murugan unga vettil iruppathirkaana arigurikal, murugan நம்முடன் இருப்பதை எப்படி நமக்கு உணர்த்துவார் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுளான முருகனை வழிபடுபவர்கள் நமது தமிழ்நாட்டில் மிக மிக அதிகம். மற்ற கடவுள்களை காட்டிலும் முருகன் மேல் அளவற்ற பக்தியும் பாசமும், முருகனை தனது பிள்ளையாகவே பாவிக்கும் அந்த மனநிலையும் கொண்டவர்கள் அதிகம். இன்னும் சிலர்லாம் முருகரை தனது குடும்பத்தில் ஒருத்தராகவே நினைத்து அந்த ஃபோட்டோவை பார்த்து பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன நடந்தாலும் சொல்லுவாங்க, உரிமையாக கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய பக்தர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முருகருக்கு நான் நிறைய விரதம் இருக்கேன், வழிபாடுகள் செய்கிறேன், ஆனால் முருகர் என்னுடைய கஷ்டத்தை தீர்க்கவில்லை, என்னை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை அப்படின்னு முருகர் மேலே வந்து கோவப்படுவாங்க அல்லது வருத்தப்படுவாங்க. ஆனால் முருகர் எப்பொழுதும் உங்களுடன் இருப்பதை பல அறிகுறிகள் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு உணர்த்துவார். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.